ஓம் அகத்தீசாய.
உங்களை சமர்ப்பிக்கிறேன். எனக்கு வந்து உங்களோட நல்ல ஆசீர்வாதம் எனக்கு தேவை.
உங்களுக்கு உங்க குடும்பத்துக்கு கொடுக்கறது உங்களுக்கு தான். உங்களுக்கு கொடுத்துட்டு தான் அதுக்கு பிறகு அவங்களுக்கு போகும். ஓம் அகதி.
அவர் அவர் என்ன சொன்னார்னா, எனக்கு இதெல்லாம் தெரியவே தெரியாது, நான் இங்கே வந்து இங்கே இங்கே வந்து வீட்டுக்கு வந்தோம், எனக்கு ஆனந்தமாக இருக்குது.
ஆ.
என்ன
நான் சொல்ல முடியல, எனக்கு எதுவுமே தெரியாது.
ஆ.
ஃபஸ்ட் டைமு
ஆனால் ஆனந்தமாக இருந்தது எனக்கு.
ரொம்ப உங்களோட உங்களோட ஸ்பீச் எல்லாமே எனக்கு ரொம்ப அருமையாக இருந்துச்சு, மகிழ்ச்சியாக
அவர் அப்போலேருந்து அகத்தீசாய சொல்லிகிட்டே இருக்காரு.
ஓம் ஓம் அகத்தீசாய நமக.
இருந்துச்சு, சந்தோஷமாக இருந்தது. உண்மையிலே நான் ரொம்ப இன்னைக்கு என்னோட அறுபத்தி நாலு வயசு முடிய போகுது. இதில் வந்து உங்களோட ஸ்பீச் வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷத்தை உண்மையிலே மனப்பூர்வம் இருக்கு. இப்படி ஒரு சிறப்பு நிகழ்ச்சியில் வந்து எங்கள் வீட்டுக்காரம்மா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நான் ரொம்ப பெருமைப்படுறேன்.
ஓம் அகத்தீசாய நம.
எனக்கு உங்களோட ஆசீர்வாதத்துக்கு தான் எனக்கு வேணும். உங்கள் ஆசீர்வாதம் எனக்கு வேணும்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியர் ஐயா குடும்பத்துக்கு ஆசிகள் அள்ளி அளவில்லாத ஆற்றல் அள்ளி அள்ளி கொடுத்துருக்காங்க. இதை தனியாக வேற ஆசி வாங்கணும்னா
அதான் அதான் கொடுக்க போய் தான் அவங்க அகத்திய பெருமானை வந்து பார்த்து நிற்காங்க, வணங்கி நிற்காங்க. சபைக்கு ஒரு நாளைக்கு கூட்டுவாங்க அவங்கள. இப்போ ஆசையும் அகத்திய பெருமான்கிட்ட வாங்கி
கண்டிப்பா.
சபை
அற்புதமான அருள் ஞான சிவப்பயணம், பிரபஞ்ச மகா சபையினுடைய கலியுக மாற்ற நிகழ்வு பயணம். இப்பயணத்தினை தன் தலையாய பயண நிலையாக ஏற்று சபைக்கு தலைவனாக அமர்ந்து அகத்தியன் சீடனாக, சிவத்தின் சீடனாக, சிவமகா வாலை சித்தனாக வலம் வருகின்ற ஆசானது முதன்மை சீடராக வலம் வரும் கிளைச்சபை சீடருக்கு அகத்தியன் தம்பதியருக்கு நல்லாசிகள் வழங்குகின்றோம்.
ரெண்டு பேருக்கு தான் உங்களுக்கு.
யாம்
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக அருளாற்றல் கொண்ட ஆசிகள் வழங்கி இணை நிலை துணை நிலையாய் நல் ஞான நிலை சீடரினை சபை பெற்ற துணையினை பெற்றதற்கு உமக்கு யாம் அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள் நிலையாய் நல்ல ஆசிகள், உடல் நல வளங்களோடு அற்புதமான லட்சுமி கடாட்ச நிலைகளோடு இல்சபை மென்மேலும் சிறந்து விளங்கி உமை சார்ந்தோர்கள், உம் சந்ததியர்கள், உமது உறவாளர்கள், உமை சிறந்த ஞானியர்கள் என்று நினைந்து வருகின்ற உம்முடைய தொடர்பாளர்கள் யாவருக்கும் அகத்தியனுடைய நல்லாசிகள் சச்சங்க நிகழ்வின் மூலமாக பகிர்ந்து அளிக்கப்படுகின்றது. சிவமகா வாலை சித்தனின் கரங்களில் இருந்தும், பிரபஞ்ச மகாசபையினுடைய பதினெண் சித்தர்களின் கரங்களில் இருந்தும், நவக்கிரக பஞ்சபூத நாயன்மார்கள் ஆழ்வார்களின் கரங்களிலிருந்து நல்ல ஆசிகள் வழங்குகின்றோம், அகமகிழ்வாய் வழங்குகின்றோம். ஆற்றல் கொண்ட அத்துணை திதி பெருவிழாவின் சச்சங்க நிகழ்வு ஆசிகளையும் வழங்குகின்றோம். யாம் திரு புனர்ஜென்ம கோமாதா பூஜைகளில் பெறுகின்ற வினை தீர்க்கின்ற ஆசிகளை உம் இருவருக்கும் வழங்கி உம்மை வணங்குவோர்களுடைய அற்புதமான வினைகள் தீருகின்ற ஆற்றலினை உம் கரத்திலிருந்து வழங்கும் திருநீற்றுக்கும் வழங்குகின்றோம் அகத்தியன் என்று நல்லாசி வழங்கி அமர்கின்றோம். யாம்.
ஓம்
ஓம் அகத்தீசாய
ஓம்
அகத்தீசாய நம.
நமக.
அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
சாய நம.